திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமானின் பொன்னார் கழல்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வரின் பொன்னா பொற்பாதங்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொற்பாதங்களையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றி இருபத்தி நான்காவது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள் மற்றும் அன்பர்கள் சிவனைய செல்வர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை கூறிக்கொண்டு இன்று நினைக்க நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திரு அண்ணாமலை பதிகம். திரு அரையணி நல்லூரை வழிபட்ட பின்பு ஞானசம்பந்த பெருமானுக்கு அன்பர்கள் எல்லாம் அண்ணாமலையை காட்டுகின்றார்கள். அந்த மலையே இறைவனுடைய திருவுருவாக காட்சியளிக்கின்றது. அதனை கண்ணால் பருகி கை தொழுது கலந்து போற்றும் காதலினால் இந்த பதிகத்தை அருளிக்கொண்டே அந்த தலத்திற்கு வருகின்றார் ஞான பிள்ளையார். அஹ் இந்த பதிகமும் சேய்மையில் அண்ணாமலையை அன்பர் காட்ட கண்டு தொழுது பாடியதாகவே சேக்கிழார் பெருமாள். அதாவது சில பதிகங்கள் வந்து தலத்துல போய் பாடுவார், சிலது தலத்துக்கு போகும்போதே பாடிக்கிட்டே போயிடுவார். இதுவும் அப்படித்தான். இது அஹ் இதற்கு முந்தைய பதிகமும் அப்படிதான் பாடினார்னு நம்ம பார்த்தோம், வேணுபுர பதிகம். அதுபோல இதுவும் பாடிக்கொண்டே அந்த தலத்துக்கு சென்றார் என்று நமக்கு சேக்கிழார் பெருமான் தெரிவிக்கின்றார். சுவாமி பேரு அண்ணாமலையார், அம்பாள் பேரு உண்ணாமுலை அம்மை. அம்மையாரோட பேரோடையே இது துவங்குது. எப்படி போகமார்த்த பொன்முளையாள் இல்லையா, அதெல்லாம் துவங்குச்சோ அது மாதிரி. அப்ப உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவண்ணம் அருமை என்பது பாடல். சரி, இதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உண்ணாமுலை என்ற திருப்பெயரை உடைய உமையம்மையோடு உடனாக எழுந்தருளி இருக்கக்கூடியவர் இல்லையா, பெண்ணாகிய பெருமான இடப்பாகத்துல பெண்ணை ஒரு பாகமாக உடையவர். அப்படிப்பட்ட பெருமான் மலை திருமாமணி திகழ இல்லையா, அந்த சிவபெருமானுடைய மலையானது திருமாமணி திகழ, அருமையான அந்த நீர்ல வந்து என்னெல்லாம் அடித்து கொண்டு வரப்படுகிறது, ஆஹ் அழகான மணிகள் எல்லாம். அதை சொல்லி மண்ணார்ந்தன அருவித்திரள், மண்ணை நோக்கி, அதாவது விண் விண்ணில இருந்து நிலத்தை நோக்கி வரக்கூடிய அருவிகள், எப்படி இருக்கு? பொருள் புரியாத மழலை உள ஒலியோடு கூடிய முழவு, அது மாதிரி ஒலிக்கக்கூடிய திரு அண்ணாமலை. அதை யாரெல்லாம் தொழுகின்றார்களோ அவங்களுடைய வினைகள் தவறாது கெடும் இல்லையா? வழுவா என்றால் தவறாது என்று பொருள். தொழுவார் வினை வழுவாவணம் அருமை, மறக்கவே கூடாது. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவணம் அருமை. சைவர்களுக்கு திருவண்ணாமலை என்பது மிக மிக முக்கியமான ஒரு தலம். நினைச்சாலே முக்தி கிடைச்சிருது, தரிசிக்க முக்தி தில்லை இல்லையா? நினைக்கவே முக்தி கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னதுனால அதை தினந்தோறும் நினைக்கணும் நம்ம முதல்ல. இப்ப இந்த பஞ்சபுராணம்லாம் பாடும்போது அடியார்கள்லாம் கண்டிப்பாக இந்த தலத்து பாடல்கள், அதுல இப்ப உண்ணாமுலைங்கிற பாடல்ல அம்மையப்பர் ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்கிறாங்க. அதனால இப்படி பாடல்களை எல்லாம் நாம் பாடலாம். சரி, ஆக மிக அழகாக இந்த பாடலிலே வர்ணனையோடு அவர்கள் இருவரோட சிறப்பை நமக்கு எடுத்து சொன்ன பின்பு, அதாவது மழலை முழவு அப்படிங்கிறது சொல் தூய்மை இல்லாத ஆஹ் முழவொலி, அதாவது அந்த மத்தளத்தோட ஜதி ஒலி வந்து அந்த இளமுரசோட ஒலி என்று சொல்லுகிறார். இனி தேமாங்கனி கடுவன் கொள, கடுவன்னா நமக்கு தெரியும் ஆண் குரங்கு, விடு கொம்போடு தீண்டி தூமாமலை மறு துருகன் மிசை சிறு நுண்துளி சிதற ஆமா பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினையிலரே என்று சொல்லுகிறார். அந்த கிளைகளை எல்லாம் அப்படியே வளைச்சு ஆண் குரங்குகள் வந்து நல்ல இனிமையான தேமாங்கனினா இனிமையான மாங்கனிகள் அதை அப்படியே உண்ட பின்பு அந்த கொப்புக்களை எல்லாம் என்ன செஞ்சிருது, அப்படியே அது விட்டுருது. அது போய் வேகமா தீன்றதுனால தூமாமழை அப்படின்னு சொல்றாரு இல்லையா, தூய மழை மேகங்கள்லாம் மலைப்பாறல்களில் மலைப்பாறைகள், மலை உயர்ந்த மலையா இருக்குல்ல, அதுல சிறிய நுண் துளிகளாக இல்லையா மலை துளிகளை சிதறுதான். அதனால சிறு நுண் துளி சிதற ஆமாம் பிணை, அதாவது காமாம் பிணைனா என்னது, காட்டு பசுக்கள். அப்போ அந்த காட்டு பசுக்கள்லாம் மழை வந்துட்டோம் அப்படின்னு நினைச்சு மர நிழலை தேடி பொழில்களை உடைய அஹ் அதாவது மர நிழலை தேடி அடையக்கூடிய பொழில்கள் அதனை உடைய அண்ணாமலை, அந்த அண்ணாமலை இறைவனோட பூமாங்கலர் அழகான மலர்கள் போன்ற அந்த திருவடிகளை நம்ம என்ன செய்யணுமா, அஹ் நினைவார் வினை இலரேட்டார். அத நினைச்சாலே நமக்கு வினை இல்லை. அதுதான் என்னன்னா தலத்தோட சிறப்பு இங்க சொல்லப்பட்டிருக்கு. நினைக்க முக்தி தரும் தலம். முக்தியே தரும்னா அப்ப நமக்கு வினை எப்படி இருக்கும், நினைச்சா நமக்கு வினையெல்லாம் நீங்கிரும். ஆனா நினைக்க வேண்டும், கண்டிப்பாக அண்ணாமலையை நாம் தினம்தோறும் நினைக்க வேண்டும். சரியாக மிக அழகாக அதிலே நமக்கு எடுத்து காட்டி இருக்கின்றார். சரி, ஆஹ் ஆமாம் பிணையாகிய அந்த காட்டு பசு பெண் பசுவோடு சேர்ந்து அங்கு அணைகிறது என்று மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். ஆஹ் ஆக இவ்வளவு சிறப்பு மிக்க, அதாவது அந்த மரங்கள்லாம் எவ்வளவு தூரம் உயர்ந்திருந்தது அப்படிங்கிறதுலாம் அழகா எடுத்துக்காட்டி, அடுத்து பீலி மயில் பெடையோடுரை பொழில் சூழ் களை முத்தம் சூலின் மணி தரை மேல் நிறை சொரியும் விரிசாரல் ஆலின் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வலி தொலை சேவடி தொழுவாரென புகழே என்று சொல்லுகிறார். பீலினா தோகைன்னு அர்த்தம். அப்ப தோகைகளை உடைய மயிலுக்கு தோகை தானே அழகு. தோகைகளை உடைய ஆண் மயில்களை, ஆண் மயில்கள் வந்து பெண் மயில்களோடு, பெடைங்கிறது பெண் மயில்கள், அதோடு உறையக்கூடிய பொழில்கள் சூழ்ந்த சூழ்ந்ததும் களை முத்தம் இல்லையா, மூங்கில், மூங்கில் வந்து பதினாறு இடங்கள்ல விளையும்னு சொல்லுவாங்க, அதுல மூங்கில்லையும் விளையும். அப்படி களை முத்தம் அப்படின்னு சொல்லும் போது மூங்கில்கள் ஆஹ் சூழ் கொண்டு உதிர்க்கக்கூடிய முத்துக்கள் நிறைந்து சொரியக்கூடியதும், விரிந்த மலைப்பகுதிகள்ல நீர்த்துளிகளோடு கூடிய மழை மேகங்கள் தவழக்கூடிய பொழில்களை உடையதுமாகிய அண்ணாமலை இறைவனின் உம் அதாவது காலனது வலிமையை தகர்த்த சிவந்த திருவடிகளை, கால சம்ஹாரமூர்த்தி இல்லையா திருக்கடவூர்ல, அந்த பெருமானோட திருவடிகளை தொழுவார்கள் மேலென புகழ் அப்படின்னா அவங்களுக்கு அவங்க எல்லாம் புகழ் பெறுவார்கள் என்று சொல்லுகிறார். அப்போ அந்த அந்த காலனை எட்டி உதைச்சார் இல்லையா, அப்போ அந்த பெருமானுடைய இந்த வலி தொலைன்னா அவனோட வலி, அவனோட வலிமையெல்லாம் அதிலே தொலைந்து விட்டது. அப்படிப்பட்ட பெருமானுடைய சேவடியை யாரெல்லாம் தொழுகின்றார்களோ அவர்களுக்கு புகழ் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். இனி அடுத்த பாடல், உதிரும் மயிரிடு வெண்தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உணலாகா உணலாகாவும் எருதேறுவதல்லால் முதிரும் சடை இள வெண்பிறை முடி மேல் கொள வடிமேல் அதிரும் கடல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே என்று சொல்லுகிறார். இப்போ உடம்புல இருந்து பிரிக்கப்பட்ட பிரம்மனோட கபாலம், அப்ப என்ன ஆயிருக்கும், பிரிக்கப்பட்டதுனால சதை வற்றி போனதால முடியெல்லாம் என்ன செஞ்சிடும், அப்படி உதிர்ந்து போயிரும். அதான் உதிரும் மயிர் என்று அதிலே காட்டியிருக்கிறார். வெண் தலைங்கிறது வெண்மையான மண்டை ஓடு. அந்த மண்டை ஓட்டை கலனாக உன் கலனாக கொண்டு உலகெல்லாம் இல்ல உலகம் பூரா திரிஞ்சு ஏற்கக்கூடிய பலியை உணவாக கொள்வதற்கு எருதேறி வருவதோடு, முதிரும் சடை இளவெண் பிறை இல்லையா, ஒரு முரணாக சொல்லுகிறார். ஜடை வந்து முதிர்ந்திருக்கு, ஆனா வெண்பிறை வந்து இளசா இருக்கு அப்படின்ட்டு அழகா அதுல ஒரு நயத்தை எடுத்து சொல்லி அந்த பெருமான் அந்த முதிர்ந்த ஜடை மேல வெண்பிறையை சூடிக்கொண்டு திருவடிகளில அஹ் முடிமேல் கொள்ள அடிமேல் சொல்றார் இல்லையா, திருவடிகள்ல அதிரும் கழல் இல்லையா, அதிரக்கூடிய வீரக்கழல்கள் அதை அணிந்து இல்லையா, அந்த அந்த கழல்களை அணிந்து விளங்கக்கூடிய சிவபெருமானுக்குரிய இடம் எது என்றால் திரு அண்ணாமலை என்று சொல்லுகிறார். ஆஹ் நமக்கு வந்து மதுரையில பெருமான் வந்து கால் மாற்றி ஆடுவார், ரஜித சபை என்று சொல்லக்கூடிய வெள்ளி அம்பலத்திலே. அதுல அவருக்கு அதிர வீசி ஆடுவார் என்ற ஒரு திருநாமம் உண்டு. அதுபோல நமது முருகப்பெருமானுடைய திருப்புகழ்லையும் அதிரும் கடல் பணிந்து அடியேன் முன் அபயம் போவதென்ற நிலை காண இதயந்தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே என்று அருணகிரிநாத பெருமான் பாடினார். ஆகையால் இவர்கள் அணிந்திருக்க கழல்கள் அதிரும் என்பது நமக்கு இவற்றின் மூலமாக தெரிகிறது. சரியாக இவ்வளவு சிறப்பாக இந்த பாடலை சொல்லி இதற்கு அடுத்தாற் போல மரவம் சிலை தரளம் மிகு மணி உந்து வெள்ளருவி அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல் உரவஞ்சடை உலவும் புனல் உடனாவதும் ஓரா குரவம் கமழ் நறு மென்குழல் உமை புல்குதல் குணமே என்று சொல்லுகிறார். என்ன சொல்லப்படுகிறது என்றால், முதல்ல வந்து வெண் கடப்ப மரம், அப்புறம் சிலைன்னு சொல்லக்கூடியது ஒரு ஒரு மரம் தான். அந்த இடத்துல தமிழ்ல ஒரு சொற்களுக்கு பல பொருட்கள் உண்டு. இந்த இடத்துல அது ஒரு வகை மரத்தை குறிக்கிறது. தரளம் என்றால் முத்து, மிகுமணி என்பது மாணிக்க கற்களை குறிக்கிறது. இது எல்லாம் அருவியில அடிச்சிட்டு வருது. ஆஹ் அதுக்கு அதனால அந்த ஒரு ஒலி கேக்குது. அரவம்ங்கிறது இந்த இடத்துல நாகம் கிடையாது, ஒலி. அந்த ஒலி செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல் இல்லையா, அந்த வெண் அருவிகள்லாம் பறை போல் ஆரவாரம் செய்யக்கூடிய திரு அண்ணாமலையில் விளங்கக்கூடிய அண்ணலாகிய சிவபெருமான் அடுத்து என்ன சொல்லியிருக்காரு? உரவம் சடை இல்லையா, உரவம் அப்படிங்கிறது உரகம் அப்படிங்கிற சொல்லோட திரிவு. உரகம்னா பாம்பு. அப்போ கங்கையும் பாம்பும் ஜடையில உலவுது. அந்த உலாவுதலை ஓராமல் உமையாளை தழுவ நினைக்கின்றாரே, இது தகுமா? அம்மை அஞ்ச மாட்டாளா அப்படின்னு சொல்றாரு. குரவம் கமல் நறு மென்குழல். ஆஹ் அழகாக அம்பாள் என்ன செய்யறாராம், ஆஹ் குராமணம் கம்மளக்கூடிய அந்த கூந்தலை உடைய அம்மையாரை தழுவுவது. என்ன ஜடையில என்ன வச்சிருக்காரு? நாகத்தை வச்சிருக்காரு. இன்னொரு பெண்ணையும் வச்சிருக்காரு. வச்சுக்கிட்டு அம்மையை அவர் தழுவுவது நன்றாக இருக்கிறதா என்று கேட்கிறார்.
சரி, இனி அடுத்த பாடல். பெருகும் புனல் அண்ணாமலை பிறைசேர் கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவார் அது பருகி கருகும் மிடருடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனம் உடையார் தமக்கு உரு நோய் அடையாவே என்று சொல்லுகிறார். சரி, என்ன சொல்லுகிறார்? முதல்ல பெருகி வரக்கூடிய அருவி நீரை உடைய திரு அண்ணாமலை, அந்த இயற்கை சிறப்பை எடுத்து சொல்லி, பிறைமதி தோன்றிய பாற்கடல் இல்லையா, அதுல உள்ள நஞ்சை உட்கொள்ளக்கூடிய அளவுக்கு துணிவு. யாரா நஞ்சை கண்டு அவ்வளவு பேர் ஓடத்தானே செஞ்சாங்க. அப்ப அஞ்சாமல் அந்த நஞ்சை உண்டு இந்த கண்டத்துல அடக்கியவர். நஞ்சை உண்பதற்கு ஒரு துணிவு வேண்டும், அந்த துணிவு அதை பருகுவதற்கு அவருக்கு இருந்தது என்று. ஆனால் கண்டம் கருத்தவராக இருப்பவர். ஆஹ் பொடி அணிவார் இல்லையா, நல்ல திருநீற்றை அணிந்தவர். அது மட்டும் இல்லாம அந்த கண்டமும் கருத்து இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். அடுத்து கருகும் மிடருடையார் பார்த்துட்டோம். கமல் சடையார் இல்லையா அப்படின்னு சொல்லும் போது ஆஹ் மனம் கமழும் ஜடைமுடியை உடையவர். அந்த பெருமானோட கழல், கழல்ங்கிறது காலில் அணியக்கூடிய ஒரு ஆபரணம், அது ஆகு பெயராக திருவடியை குறிக்கிறது. அந்த திருவடியை வழிபடுபவர்கள் வாழ்த்தி யாரெல்லாம் உருகுகிறார்களோ, உருகும் மனமுடைய மனசு வந்து உருகணும். உருகி நைபவர்க்கு ஊனம் ஒன்றின்றியே அருகு நின்றிடும் ஆனைக்கா அண்ணலே இல்லையா, பாட்டுல பாக்குறோம் நம்ம திருமுறைகள்ல. அதனால அது போல இங்கே என்ன சொல்லியாச்சு, அந்த உருகும் மனமுடையவர்களுக்கு நோய் அடையாது என்று சொல்லுகிறார்கள். நோயே வராது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிறை சேர் கடல் அப்படிங்கிறது எதை குறிக்குன்னா, ஒரு கலை பிறை உருவாத உருவாவதற்கு இடமாகிய பாற்கடல் என்று சொல்லுகிறார். கருகும் மிடருன்னா ஒரு காலத்துக்கு ஒரு காலம் அது கருப்பாய்க்கிட்டே போகுதாம் மிடர். சரி, இப்ப நோய் வந்து எதனால வருதுன்னா தீவினையால வருது. தீவினை பயன் வந்து பாவமா மாறி உடம்புக்கு வரும்போது நோயாகவும் மனசுக்கு கவலையாகவும் வரும். அது மனநோயின்னு சொல்லலாம். ஆக எல்லா மனநோய் உடல் நோய் நீங்கணும்னா அண்ணாமலையார வழிபடணும். அழகா சொல்லி அவரை வழிபட்டு நம்ம உருகணும்னா நம்ம நோய் தீண்டாது என்று சொல்லியிருக்கிறார். இனி கரிகாலன குடற்கொள்வன கழுதாடிய காட்டில் நரியாடிய நகுவெண்தலை உதையுண்டு அவை உருள எரியாடிய இறைவர்க்கிடம் இனவெண் இனவண்டிசை முரல அரியாடிய கண்ணாளொடும் அண்ணாமலை அதுவே என்று பாடுகிறார். கரி காலன இல்லையா, கரிந்த கால்களை உடையனவும் அதாவது இந்த எரியக்கூடிய பிணத்தை நுகர எரியில போய் நிக்குது, அதனால காலெல்லாம் கரைஞ்சு போயிருது. யாருக்கு அது அடுத்தால பின்னாடி சொல்றாரு பாருங்க. குடற் கொள்வன, குடல எரிஞ்சிட்டு இருக்க உடம்புல இருக்க குடலை புறம் புடுங்கி உண்ணக்கூடியதும் ஆகிய கழுது, கழுது என்றால் பேய். அந்த பேய்கள் ஆடக்கூடிய கழுதாடிய காடுங்கிறது இடுகாடு. அதுல நரியாடிய நகு வெண்தலை, அங்க கிடக்கக்கூடிய மண்டை ஓட்ட புறம் இல்லையா, அந்த மண்டை ஓட்டுல பல்லு இருக்கும், அதை பார்த்தா சிரிக்கிற மாதிரி இருக்குமா, அதான் நகு வெண்திலைன்னு சொல்லியிருக்காரு. சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்க வெண்தலை ஓடுகள்லாம் நரி என்ன செய்தான், உருட்டி விளையாடுதான். அது உருட்டியும் விளையாடுது, உதைக்கவும் செய்து. அதை அந்த மண்டை ஓடெல்லாம் உதப்பட்டு அப்படியே உருண்டுகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம எரியாடிய இறைவர், கையில் எரி ஏந்தி ஆடக்கூடிய சிவபெருமான், அவருக்கு விரும்பி இருக்கக்கூடிய தலம் எது இல்லையா என்று சொல்லும் போது இறைவருக்கு இடம் இன வண்டு இசை முரல இல்லையா, வண்டு கூட்டங்கள்லாம் இசைப்படுது பாருங்க. நம்மை விட ஆறறிவை விட குறைவா தான் இருக்கு. ஆனா வண்டுகள் ரீங்காரம் செய்வதை அவை இசைப்பதாக காட்டுகின்றார். அவைகளே இசை பாடும்போது நாம் கண்டிப்பாக ஆறறிவோடு உடையவர்கள் பெருமானது பொருள் சேர்ப்புகளை பாட வேண்டும். ஆக அப்படி அந்த வண்டுகள் பாடும்போது அரிங்கிறது செவ்வரிங்கிற பொருள் தெரியுது. செவந்த வரி பரந்த கண்களை உடைய உமை அம்மையோடு எழுந்தருளி இருக்கக்கூடிய தலம் எது என்றால் திரு அண்ணாமலை என்று மிக அழகாக இந்த பாடலின் கருத்தை நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். அப்போ ஆஹ் அதாவது இறந்து கிடக்கக்கூடிய பணத்தோட குடலை எடுத்து சாப்பிடணும், அதுக்காக அந்த அங்க நிக்குது, அதனால கரிஞ்சு போன கால்களை உடைய பேய்கள் என்று அதுல இந்த அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத மிக அழகாக நமக்கு அந்த சுடுகாட்டு செய்தியை ஒரு வர்ணனையாக நமக்கு காட்டுகிறார். அதற்கு அடுத்தாற் போல ஒளிரு புலி அதழாடையன் உமை அஞ்சுதல் பொருட்டால் பிளிரு குரன் மதவாரண வதனம் பிடித்துரித்து வெளிறுபட விளையாடிய விகிர்தன் இராவணனை அளிறுபட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே என்று சொல்லுகிறார். ஒளிரு என்றால் ஒளி வீசும் என்று பொருள். அதழ் என்றால் தோல், புலி அதழ் இல்லையா, புலித்தோலை ஆடையாக அணிந்திருப்பார் சுவாமி. பொதுவா கீழாடையாக ஆஹ் புலித்தோலும் ஆம்தோலும் அணிவாரு. மேலாடையாக அதாவது மொத்தத்திலேயே யானை தோலை போர்த்தி கொள்வார். சிங்கத்துரி மூடுதீர் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒரு இடத்துல சொல்வார். அதெல்லாம் மேல மூடுறது. சரி, ஆக இங்க வந்து புலித்தோலை அரைக்கசைத்து என்று சொன்னது போல இடுப்பிலே அதை கட்டி இருக்கிறார். அந்த புலித்தோலும் ஒளி வீசக்கூடியதாக இருக்குதான். அப்புறம் உமை அஞ்சுமாறு பிளிரு குரல், பிளிரக்கூடிய குரலை உடைய மதம் பொருந்திய யானையோட தலைய புடிச்சு அதோட தோலை உரிச்சு எளிதாக விளையாடிய விகிர்தன் இல்லையா என்று நமக்கு அவரை காட்டுகிறார். மதவாரணம்னா மதம் பிடிச்ச யானை.
சரி, அடுத்து வதனம் பிடி, வதனம்னா முகம், முகத்துல திருவடியை ஊன்றி பிடிச்சுக்கிட்டு அப்படியே உரிச்சிட்டாரு. அடுத்து வெளிறுபட விளையாடியன்னா வெள்ளையா விளையாடிய வைரமில்லாத மரத்தை இல்லையா, அந்த மரத்தை என்ன செய்கிறாராம்? வெளிறு அப்படின்னு சொன்னது கபடமின்றி விளையாடுதல் இல்லையா, அது வெளிறுபட கபடமின்றி ஆஹ் விளையாடுதல் அப்படின்னா அது வந்து அவர் வந்து எல்லாம் ஒரு விளையாட்டாக செய்கின்றார். விகிர்தன் அவ்வளவு சிறப்பு மிக்கவர் என்று பெருமானை பற்றி நமக்கு எடுத்து சொல்லி, ராவணன் மலையின் கீழ் இல்லையா, ராவணன் தான் எட்டாவது பாட்டுக்கு ஆணவத்தோட அடையாளம். அதனால அதுல வந்து ஆஹ் அலறுபட அப்படின்னா அவனை வந்து அப்படி கால் விரலால் அழுத்தும் போது என்ன அவன் தலை நசுங்கினதுனால பத்து தலை அது நசுங்கும் போதும் இருபது தோளும் நசுங்கும் போது ரத்தம் எல்லாம் வந்தது இல்லையா, அது சேறு மாதிரி கிடக்குதான். ஆஹ் மலை கீழ் அகப்பட்டு அவன் நசுங்கினதுனால வந்த ரத்தம் அது சேராக கிடக்கு. அலறு அப்படிங்கிறது அதுதான். அது பட அந்த ரத்த வெள்ளத்துல அவன் கிடக்கும்படி அவனை அடர்த்தவன் இல்லையா, அவனை நெருக்கியவன், அடர்த்தவனா நெருக்கியவன். அப்படிப்பட்டவருடைய இடம் எது என்றால் அண்ணாமலை என்று நமக்கு திருவண்ணாமலை சிறப்பை எடுத்து அழகாக இதிலே காட்டியுள்ளார். சரி, இனி அடுத்தாற் போல விழவார் கனி படநூறிய கடல் வண்ணனும் வேத கிளர்த்தாமரை மலர் மேலுரை கேடில் புகழோனும் அளவாவணம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே என்பது பாடல். சரி, அப்ப இந்த பாடல் யாருக்கு? ஒன்பதாவது பாடல் வந்து பிரம்ம விஷ்ணுக்களுக்கு இல்லையா? ஆஹ் யான் எனதுங்கிற செருக்கோட இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய செருக்கை நீக்கிய ஒரு த வரலாறு நமக்கு எப்போதும் சொல்லும். விழவார் கனி இல்லையா, விழாமரம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பஞ்ச வில்வங்கள்ல ஒன்று. ஆக அந்த விழவார் கனினா அந்த விழா மரத்தின் கனியை உகுப்பது போல அந்த மர வடிவாக நின்ற அரக்கன் இல்லையா, அந்த அரக்கனுக்கு பேரு கபித்தன். அந்த அரக்கனை அஹ் கொன்ற பெருமாள் கண்ணன் அவர் வந்து கேடில் புகழோன் அடுத்தால வருது. வேத கிள தாமரை மேல் அப்படின்னு சொல்லும்போது நீரில் தோன்றிய தாமரை மலர் மேல் உறையக்கூடிய ஆஹ் குற்றமில்லாத கேடில் புகழ் ஆஹ் அப்படின்னு சொன்னனால குற்றமில்லாத புகழை உடைய யாரு? அஹ் பிரம்மன். அதையும் நமக்கு அதுல எடுத்து சொல்லி, அளவாவணம் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் அளவிட்டு காண முடியாத அளவிலே அழல் வடிவாக நின்றவர்.
தளராத தனபாரங்களையும் மலர்ந்த சிரிப்பையும் உடைய அம்மை, அந்த அம்மையின் கணவராகவும் இருக்கக்கூடிய சிவபெருமானின் திருவடிகள் நமக்கு என்னதான் காப்பு. தளரா முலை, உண்ணாமுலைன்னு சொன்ன மாதிரி தளரா முலை, முறுவல் உமை இல்லையா என்று மிக அழகாக எடுத்துக்கணும். உண்ண தளர்வது நகிலுக்கு இயல்பு, இவளுக்கோ உண்ணாமுலை, அதனால தளரா முலை என்று காட்டி ஆஹ் அந்த பிரம்ம விஷ்ணுக்கள் இந்த தலத்துல செஞ்ச சண்டையை தீக்கிறதுக்கு சுவாமி அண்ணாமலையாக இருந்த அந்த தல வரலாற்று சிறப்பை வந்து நமக்கு இதுல என்ன செஞ்சிருக்காரு, அழகா எடுத்து காட்டியிருக்காரு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அவ அப்படிப்பட்ட பெருமான் அவருடைய திருவடிகள் சரண் என்றால் நமக்கு காப்பு, அதுதான் நமக்கு காப்பாக இருக்கின்றது என்று பார்க்கின்றோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் வேர் வந்துர மாசூர் தர வெயினின்றுழல்வாரும் மார்பம் புதை மலி சீவர மறையா வருவாரும் ஆரம்பர் தம் உரை கொள்ளன்மின். இதை நம்ம அப்படியே அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கிடணும். அண்ணாமலை அண்ணல் கூர்வெண் வழுப்படையான் நல்ல கடல் சேர்வது குணமே என்று சொல்லுகிறார். உடல்ல வேர்வை, வேர் என்பது வியர்வை குறிக்கிறது, வியர்வை தோன்றவும் மா இல்லையா, மாசு அப்படின்னா அழுக்கு, அதனால மாசூர் தர அப்படின்னா அழுக்கு ஏறவும் வெயில்ல நின்று உழல்வதையே தவமாக கொண்ட சமணர்கள் அவங்களையும் அந்த உழல்வோர்னு சொல்லிட்டாரு, உழல்வார்னு சொன்னது அது சமணர்களை குறிக்குது. அடுத்து மர உரியால மார்பை, என்ன சீவரம் அப்படின்னா மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆடை இல்லையா, அதை வச்சு என்ன செய்யறாங்க, மார்பு புலப்படாத வண்ணம் மறைப்பார்கள் இல்லையா. அப்படி வரக்கூடியவராகிய பௌத்தர்கள் அவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு பார்த்தா, அதான் ஆஹ் மார்பம் புதை, அதான் மார்பிள ஒரு இதை அப்படி போர்த்திக்கிட்டு மார்பை மறைச்சிட்டு வரக்கூடிய ஆஹ் பௌத்தர்கள் அவங்க ரெண்டு பேரையும் சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பேர் பொதுவா கொடுத்திருக்காரு, ஆரம்பர் என்று. ஆரம்பர் என்றால் போதிய பயிற்சி இல்லாம தொடக்க நிலையிலே தான் இருக்காங்க இல்லையா. அதனால அவங்களுடைய உரையை கேளுமின். இன்றும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு உரைப்போட சைவத்துல நாம இருக்கணுங்கிற ஒரு உன்னதமான கருத்தை இந்த பாடல் கூட சொல்றேன். ஆஹ் இன்னைக்கு சிவபெருமான வீட்டுல வைக்கலாமான்னு கேட்டா நடராஜர் படம் வச்சா ஆடி போயிருவோமா அப்படிங்கிறாங்க. சிவபெருமான கும்பிட்டா நடுக்கம் வந்து இப்ப ஏதோ ஏதோ தவறு தவறான ஒரு பிரச்சாரங்கள்லாம் நடக்குது. ஆனா இந்த புறச்சமயங்களோட பிம்பங்களை எல்லாம் வாங்கி புத்தர் சிலையை வைக்கிறேன் இல்லையா, நான் இந்த மாதிரி அங்க போறேன் அங்க போறேன்ட்டு எங்க எல்லாமோ போறாங்க. அப்படி போக கூடாது அப்படிங்கறத அழகா எடுத்து சொல்லுவேன். ஏன்னா இந்த தளத்துக்கு தான் சைவ எல்லப்ப நாவலர் வந்து அருணாச்சல புராணம் இயற்றியிருக்காருல, அதுல சொல்றாரு, சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல், இல்லுங்கிறது இல்லைன்னு அர்த்தம். அழகா அதை எடுத்து சொல்லியிருப்பார். அதனால அதை மனசுல வச்சுக்கிட்டு அவங்கெல்லாம் ஆரம்பர்கள் தான். இது வந்து கிட்டத்தட்ட முடிந்த முடிவு சித்தாந்தம், சைவ சித்தாந்தங்கிறது. அதுக்கு மேல வேற கருத்தே வர முடியாது. அந்த ஒரு உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய சித்தாந்த சைவம் இல்லையா? அதனால அதை எடுத்து சொல்லி ஆஹ் அந்த அவங்களுடைய உரைகள் எல்லாம் நீங்கள் கேட்காதீர்கள். ஆஹ் இன்னொரு இடத்துலயும் சொல்றாரு, முட்டை கட்டுரை மொழிவ கேளாது, முட்டா பசங்க சொல்ற கட்டுக்கதையெல்லாம் நீ கேட்காதேன்னு சொல்லுவாரு. அதனால இந்த இடத்துல இப்படி சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு, அண்ணாமலை அண்ணல் கூர்வெண் மழுப்படை அப்படின்னு சொல்றாருல. அண்ணாமலையில இருக்கக்கூடிய பெருமான் அவர் கையில கூர்மையான வெண்மையான மழு ஆயுதத்தை வச்சிருக்காரு. அவருடைய அஹ் நல்ல கடல் நன்மை தரக்கூடிய திருவடிகளை அணைவது நமக்கு மேலான குணம். பெருமான் திருவடியை அடைய வேண்டும் என்பதை நமக்கு அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். இனி என்ன, அவர் ஒரு குரு, அதனால நமக்கு அதை தெளிவா எடுத்து காட்டுறாரு. இனி வெம்புந்திய கதிரோன் ஒளி விலகும் விரிசாரல் அம்புந்தி எயிலெய்தன எயிலெய்தவன் அண்ணாமலை அதனை கொம்புந்துவ குயிலாலுவ குளிர் காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே என்பது பாடல். வெம்மை மிக்க கதிரவனோட ஒளி புகா புகாதபடி தடுக்கக்கூடிய விரிந்த சாரல்களை உடைய அம்பை செலுத்தி முப்புறங்களை அழித்த அம்புந்தி, அம்பு உந்தினா அம்பை செலுத்திய இல்லையா, அப்படிப்பட்ட பெருமான் அவர் வந்து என்ன சொல்றாரு, மூ எய்து எயில் அப்படிங்கிறது மூன்று மலைகள், அந்த பொண்ணு மூணு கோட்டை, மூ அதாவது பொன் கோட்டை, வெள்ளி கோட்டை, இரும்பு கோட்டை, முப்புறம். அதை வந்து முப்புறங்களையும் அளித்த சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய அண்ணாமலை என்று காட்டுகிறார். எயிலெய்தவன் அண்ணாமலை அதனை, எழுந்தருளி இருக்கக்கூடிய அண்ணாமலையில கொம்பு என்ற வாத்தியங்களோட ஒலிய கேட்டு இல்லையா, இந்த இடத்துல இந்த தலத்துல மலையே திருமேனி இறைவனுக்கு, மலையவே இறைவனாக, அண்ணாமலையவே இறைவனாக மலையவே வணங்குறோம் நம்ம. அஹ் சில இடத்துல தீ சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார்து அமைங்கும் போது தீர்த்தமாகவும் சுவாமி தான் இருக்கார், தலமாகவும் சுவாமியே இருக்கிறார், மூர்த்தியாகவும் அவரே இருக்கிறார், இங்க மலையாக இருக்கிறார் இல்லையா. பஞ்சபூத தலங்கள்லாம் இருக்குல்ல, நமக்கு எல்லாம் பார்க்கிறோம். சரி, அப்படி பார்க்கும்போது அஹ் அண்ணாமலையாக அவர் இருக்கிறார். அந்த திருமேனியை நமக்கு எடுத்து காட்டி அங்க கொம்புங்கிற வாத்தியங்களோட ஒலியை கேட்டு குயில்கள்லாம் பதிலுக்கு எதிர் ஒலிக்குதான். அப்படிப்பட்ட குளிர்ந்த காளியுள் தோன்றிய ஞான சம்பந்தன் பாடிய இந்த திருப்பதிகத்தை யாரு ஓத வல்லார்களோ அவர்களுடைய திருவடிகளை வணங்குவது சிறந்த தவம் என்று சொல்லுகிறார் இல்லையா. திருவலஞ்சுழியில வந்து வெண்டலாம்னு ஒரு பதிகம் வரும். அதுல வீடும் ஞானமும் வேண்டுதிரேங்கிற பாடல்ல நாடி ஞான சம்பந்தன தமிழ் கொண்டு இசை பாடும் ஞானம் வல்லார் அடி சேர்தல் தவமேன்னு சொல்லியிருப்பாரு. அது மாதிரி அடி சேர்வது ஞானமேன்னு சொல்லியிருப்பாரு. அப்போ ஞான சம்பந்த பெருமானுடைய பாடல்களை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்ல மல்கி ஓதுவார்களுடைய அடி போற்றி வாழ்ந்தால் தவமும் அதன் வழி ஞானமும் உண்டாகும் என்பது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது என்று நாம் இதன் மூலம் உணர முடிகிறது. அருமையான பதிகம், அருமையான கருத்துக்கள் அத்தனையும். இதை நாம் வந்து நன்றாக மனப்பாடம் செய்ய வேண்டும். ஏன்னா நினைச்சாலே முக்தி தரும். இப்ப இந்த பாட்டை படிக்கும்போது எப்படியும் அண்ணாமலைன்னு ஒரு வார்த்தை வந்துரும். அந்த வார்த்தையை நம்ம அப்படி நினைக்க நினைக்க நம்மளுடைய வினைகள் எவ்வளவு நீ முக்தியே கிடைக்கும்னா அப்ப என்ன, வினையெல்லாம் காலியாயிரும், பிறவி கிடையாது அப்படிங்கிறது நமக்கு அழகாக உணர்ந்து கொண்டு அந்த பதியங்களை பாடி பயனடைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, இதுகாரும் இந்த சிந்தனைக்கு எனக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, Shaivam.org ஆஹ் பொறுப்பாளர்கள், அமைப்பாளர்கள், செவிமடுத்தவர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.